பிரச்சனைகள் தீர வேண்டுமா? பேசுங்கள். பேசுவதால் வருகின்ற பிரச்சனைகளை விட பேசாமல் இருப்பதால் வருகின்ற பிரச்சனைகள் தான் நிறைய. பேசினால் பிரச்சனை பெரிதாக வாய்ப்பிருக்கிறது. ஆனால் பேசாமல் இருக்கின்ற போது பிரச்சனையின் தீவிரம் கற்பனையின் அடிப்படையில் பெரிதாகி விடுகிறது. அது குழப்பங்களும் சந்தேகங்களும் நிறைந்ததாக இருக்கிறது. சில நேரங்களில் முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒன்றை கற்பனை செய்து கொண்டு அதை காலம் முழுவதும் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் மனிதர்களும் இருக்கிறார்கள். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல், கேட்க வேண்டிய இடத்தில் கேட்காமல், பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லாமல் இருக்கின்ற போது அந்த பிரச்சனை பெரிதாக வாய்ப்பிருக்கிறது. மனதில் தோன்றுகிற சிறு சிறு விஷயங்கள் கேட்பதன் மூலம் தன்னை அடுத்தவர்கள் தவறாக நினைப்பார்களோ என்ற எண்ணம் நமக்கு வருகின்ற போது உரிமைப்பட்டவர்களிடம், நட்புக்கு உரிமையானவர்களிடம் அந்த கேள்வியை நாம் எழுப்புகின்ற போது பதில் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு கேள்வியை எழுப்பாமல் அவர்கள் நம்மை தவறாக நினைத்துக் கொள்வார்கள் என்று நாமாகவே முடிவெடுத்து ஓரமாக நின்று விடுகிறோம். இது எல்லோரும் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் போவதால் ஏற்படக்கூடிய அந்த வெற்றிடத்தை கற்பனையும் செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுகின்றோம். அப்படி நமது வாழ்க்கையில் பலரும் பல வகையான பிரச்சனைகளை எதிர்கொண்டவர்களாக இன்றும் இருக்கின்றோம். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பதனால் ஏற்படக்கூடிய அந்த வெற்றிடத்தில் கற்பனையும் பொய்யும் வந்து புகுந்து கொள்கிறது. அது பல்வேறு குழப்பங்களை உண்டாக்குகிறது. குழப்பங்கள் அதிகரிக்கின்ற போது இடைவெளி அதிகரிக்கிறது. இடைவெளி அதிகரிப்பதால் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் பேசப்படாமலேயே கிடப்பில் இருக்கிறது. கற்பனைகள் அதிகரித்துக் கொண்டே போகின்ற போது இடைவெளிகள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஒரு கூட்டத்தில் எந்த காரணமும் இல்லாமல் உறவுக்குள் சிக்கல் விழுகிறது. மிக சாதாரணமான விஷயங்கள் கேட்பதற்கோ சொல்வதற்கோ சங்கடப்படாமல் கற்பனைகளாலும் சந்தேகங்களாலும் பெரிதாகி மலை போல் உயர்ந்து நிற்கிறது. மனதிற்குள் மனிதர்கள் என்னும் எண்ணங்கள் பிணக்குகளை உண்டாக்கி விடுகிறது. எதையும் வெளிப்படையாக பேசாத மனிதர்கள் தாங்கள் இருக்கும் சூழ்நிலையை கூட இறுக்கமாக்கி விடுகிறார்கள். தங்கள் மனதில் பட்டதை கேட்கவோ பேசவோ விரும்பாத அந்த மனிதர்கள் மற்றவர்களும் அதே போல் இருப்பது சரி என்று நம்புகிற காரணத்தினால் மற்றவர்களும் தங்களுடைய மனதில் தோன்றுகின்ற விஷயங்களை அப்படியே மனதிற்குள் புதைத்து மனிதர்களாக மாறிப்போகின்றார்கள். குறிப்பாக ஒரு குடும்பத்தில் அதிகாரம் அதிகம் படைத்தவர்கள் மனம் விட்டு பேசாதவர்களாக, எதையும் வெளிப்படையாக கேட்காதவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஒட்டுமொத்த குடும்பமும் கற்பனையாகவே வாழ்கிறது. அவர் இப்படி நடந்து கொள்வதற்கு இந்த சம்பவம் தான் காரணம் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை குறித்த பல கற்பனையை கோட்டைகளாக கட்டி வைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினாலேயே வெளிப்புறத்தில் அந்யோன்யமாக இருப்பது போல் நடித்து கொண்டாலும் உள்ளுக்குள்ளே ஒருவரை பற்றி ஒருவர் வைத்திருக்கக்கூடிய பிம்பம் தவறானதாகவே இருக்கிறது. எப்போதுமே இடைவெளிகள் அதிகரித்து போகிறது. குழப்பங்கள் ஓடி வந்து இடைவெளிகளை பூர்த்தி செய்கிறது.
இதற்கெல்லாம் இடம் கொடுக்காதவர்கள் மாத்திரம் கோடிட்டு இடைவெளிகளை நிரப்புகிறார்கள். குடும்பங்களுக்கு அது ரொம்பவும் முக்கியம். நட்பு, உறவு, காதல், அலுவலகம், இப்படி எல்லா இடங்களிலும் வெளிப்படையாயிருங்கள். அப்படி இருப்பதால் நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ என்ற எண்ணம் நமக்கு தேவையில்லை. குழப்பமான சூழ்நிலையில் தெளிவான முடிவுகளை எடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர அது உண்மையில் வழிவகுக்கும். நல்லதை பேசுவோம், நல்ல சிந்தனை கொண்ட சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை அனைத்துள்ளங்களும் நலமாக வாழ இறைவனை பிரார்த்தித்தவனாக உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.